போதும். என்னத்தை பார்க்குற நீனு? உள் வாங்கினா என்ன போற, உள் வாங்கினா என்ன போற? இருக்கிற உரம் பிறந்தா போதும். அப்புறம் மச்சான், அதான் நீ என்ன திருப்பி பார்க்குற? நீ எனக்கு அண்ணன் வேணும், மச்சான் இல்லை அண்ணன்.
Tea tea.
Tea tea ஆ நான் தான் வாங்கி கொடுத்தேன், பரவாயில்ல குடிங்க. அப்புறம் ஆண்டு மச்சான் நல்லா இருக்கியா மச்சான்? நல்லா இருக்கேன் மச்சான். உன்னை பார்க்கணுன்னு எத்தனை நாளாக தவம் இருந்தேன் பாவத்தை மச்சான். உன்னைய பார்த்தனதான் மிருதங்கரை பார்த்தா கூட எனக்கு அப்படி தோணலை.
முன்னாடி தோணுச்சு, இப்போ கல்யாணம் பண்ணிட்டதுனால தோணலை. வேணா பார்த்தோன்னே
மொகரைக்கு ஆ கோபமா பேசுறேனா?
ஃபோன்லாம் ஏன் பேசுனேன்? ஆ ஃபோன்லாம் பேசுனியே மிருதங்காரன்ட்ட இல்லையா?
நான் எங்கடா போன் பேசுறேன்? டே பாவி, ஏய் நான் பேசுறடா, வேற ஆள்றா பேசுனது, வேற ஆள்றா.
சரி சரி, வீடியோலாம் போட மாட்டாங்க.
நான் பேசுனது வேற இல்லத்தா, நீ பேசுனது.
ஆ நான் பேசுனது நீ என்னகிட்ட பேசுனியா?
நான் யார்ட்டையுமே பேச மாட்டேன்.
சரி, உங்க கள்ள புருஷன் ச- சண்டையெல்லாம் வீட்டில் வச்சுக்கோங்க.
டேய் புருஷன் முன்னாடி தண்டையா சூப்பரியா வச்சு செய்யறாங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. சரி இருந்தாலும் பரவாயில்ல. தம்பி எல்லாம் நீங்க எல்லாம் இருக்கீங்களா? ஆ எங்க அட்டாச்சி கோபப்படுங்க பாப்போம். என்னடா சவுண்டு கம்மியா இருக்குது? ஆ அப்படி கேட்கணும் மச்சான். நீ ஏன் கவட்டையை பொழுதுட்டு உட்காந்துருக்க? கவட்டையை மூடிட்டு உட்காரு மச்சான். மச்சான் என்ன மச்சான், ஒண்ணுதான் மச்சான், சிரிக்காத, சிரிச்சாவே பல்லே தெரிய மாட்டுது. ஆ அப்படியே உட்காரு மச்சான், அப்பதான் நல்லா இருக்கும். சரி அண்ணே பிடிக்கிற அண்ணே. ஆ அவர் குடிக்க மாட்டார், அவர்கிட்ட ஏன் போய் குடிக்கிறீங்க?
அவன் சொல்கிறேன், ஊரில் டிகேஷன் டீ கொடுத்தாங்க, டிகேஷன் ஓவராக இருக்கா, கொஞ்சம் பால் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
ஆ ஆ பாலை ஊற்றி தாங்க டிக்கேசனம் போட்டிருக்காங்க.
பால் பத்தலைங்க.
ஏய் வாங்கிருவேன். சரி போடலாமா? ம் திருவரு தெரு பக்கவாயா, தெருவில் உனக்கு வைக்கவாயா,
திருவாரூர் தேரே பக்கமாயா, திருவிழா உனக்கு வைக்கவாயா,
ஏ மம்பல்ல பொறுத்த மண்டவாட செதுக்கிற சிலையா நிக்கிறையா, தென்காசி போவோம் வரியா, சிவனேசி எனக்கு துணையா, மதுரைக்கு போவோம் வரியா, மீனாட்சி எனக்கு துணையா, அரே வா அரே வா அரே வா அரே வா, திருவாரு தெரு பக்கவாயா, தெருவுல உனக்கு வைக்கவாயா,
வரியா துணையா வரியா துணையா, ரேவா ரேவா ரேவா. ஓடே
திண்டுக்கல் போட்டு என்ன அவள நீ தட்டுக்கிட்டு போயா கொத்தமிழ, மைசூர் பாக்கு என்ன வெள்ள நீ மைத்துக்கிட்டு போயா ஒத்த இல்ல.
ஏ ஏ
திருவரு போய் வரலாமா, கட்டி தங்க பெறலாமா?
கட்டி தங்க உனக்கதுக்கு நீ தங்க விடி போமா போடு. ஒரு
திருவரு போய் வரலாமா, கட்டி தங்க பெறலாமா?
கட்டி தங்க உனக்கதுக்கு நீ தங்க பெறலாமா?
ஏ ஒரு உர போவம்மா, ஏ ஒரு சுத்தி பாப்பம்மா, ஏ ஒரு உர போவம்மா, ஒரு சுத்தி பா அத்தாடி எம்மாடி எல்ல விடமா.
ஏ ஏ அவு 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 அவு. அரே வா அரே வா அரே வா.
திருவரு தேரு பக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவா?
போடு.
காஞ்சிபுரப்பட்டு என்ன விழா நீ கட்டிக்கிட்டு
நீ கட்டிக்கிட்டு போடா குத்தம் இல்ல.
திருவரு போய் வரலாமா, கட்டி தங்க பெறலாமா?
கட்டி தங்க உனக்கு எதுக்கு கட்டி தங்க பெறலாமா?
ஏ ஒரு உர போவம்மா, ஏ ஒரு சுத்தி பாப்பம்மா, ஒரு உர போவம்மா, ஒரு சுத்தி பாப்ப அத்தாடி எம்மாடி எல்ல விடமா.
ஏ அவு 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 அவு. அரே வா அரே வா அரே வா. போடு. ஏ ஏ
திருவரு தேரு பக்கவாயா, திருவிழா
திருவிழா உனக்கு வைக்கவாயா?
ஆ என்ன என்னது மலைங்க ஆட்டாமையா இருக்கு? அப்புறம் பிடிக்கிற என்ன?
ஆ
அப்புறம் தம்பிகளா, நீ ஏன்டா முட்டி போட்டு உட்காந்துருக்குற?
அம்மா, அந்த புழு துணி போட்டிருக்கான்ல, புழு துணி, அவன் சொல்றேன் அக்கா வந்ததுலேருந்து குண்டிய குண்டிய ஆட்டுதுன்னு.
ஆ ஆ துணி. ஆ அப்புறம் என்னத்த ஆட்ட சொல்ற?
பெருசா பெருசா உங்ககிட்ட என்ன பெருசா எதிர்பார்க்குறாங்க?
பெருசானா அதை என்னத்த?
இல்லைம்மா, காசு காசு நிறையா செலவு பண்ணி நாடகம் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
இந்த அத்தாச்சின்னா வந்திருந்து குண்டியை குண்டியை ஆட்டுது, வேற மாதிரி ஏதாவது மேலெல்லாம் ஆட்டுவியான்.
ஆ வேற என்ன மேலனா
அந்த கை கால் பாசியெல்லாம் ஆட மாட்டேங்குது.
கைகள் தான் ஆடிக்கிட்டு இருக்குதே.
இல்லை ஆடலை. அவன் என்ன பெருசாக எதிர்பார்க்குறான், அங்கே ஆடலையா?
ஆடுதா இல்லையாடா?
ஆட ஆடலை.
சேர்த்து வச்சு பேசுறாங்களா?
ஆடுதா?
ஆடுதான் பாத்தியா?
ஏன்டா உனக்கு ஆடுறத கேட்கலடா, பிள்ளைக்கு எதுவும் ஆடுதா?
அவங்களுக்கு ஆடுறத சொல்லல, எனக்கு ஆடுதுன்னு கரெக்டா சொல்லியிருக்காங்க.
ஏ ஆ
ஆமா, சரி இருந்தாலும் பரவாயில்ல. டே குஞ்சு தெரியுதுடா, ஒழுங்கா உட்கார்ற.
டேய் என்னம்மா சொல்ற?
ஆ குஞ்சு தெரியுதுங்க, கோழி குஞ்சு.
என்ன குஞ்சு?
ஏ பிள்ளை குஞ்ச கடிச்சு வச்ச கூட பார்த்துருந்துக்க.
ஏம்மா நான் குஞ்சு கடிக்கிற பெரிய ஆளு, பேசாம ஒழுங்கா உட்காரு. ஆமா, டவுசர் உள்ள
இதுவரை எத்தனை குஞ்சு கிடைச்சிருக்க?
இது என்ன
பெரிய ஆளுங்கிறிய குஞ்சு கிடைக்கிறதுல.
கோழி குஞ்சுங்க.
அங்க பாருமா,
அதுதாங்க
ஆ
உன்னைய பார்த்தா அவன் அந்த கோணேச என்ன சப்பு சப்புறான்னு வராங்க வாரு.
கண்ணை மூடிக்கிட்டே.
டேய் அது வேற ஒன்றும் இல்லை, என்னைய சப்ப முடியாத பார்த்துக்கு அவனை கோழியை போட்டு சப்பிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. டேய் அதனால அடுத்த சொல்ல சொல்றேன். ஏறி நின்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தோப்பு தாண்டா, ஏறி நானும் உழுப்பட்டுமா, மிதி வாங்கிருவேன் நீனு. அந்த பழத்தை நானும் பறிக்கட்டுமா. மைக் செட்டு, அருமையான மைக் செட்டு, ஸ்ரீ அம்மன் ஆடியோ.
ஆஹா ஓஹோ,
ஃபோன் நம்பர் வேணுமா?
ஆ எந்த புத்திய நினைச்சியா? வேணாம் வேணாம். ஆ நல்லா கலையாதான் மச்சான், ஆடுறங்கிற மச்சான், ஆடுறங்கிற மச்சான், நல்லா மைக் செட்டுக்காரல்ல கலையாதான் உட்காந்துருக்கிறாரு.
என்ன பண்ண போற? கல்யாணம் பண்ண போறியா?
கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான்.
பொண்டாட்டி கூட்டத்தில் உட்காந்து நாடகம் பார்க்குது, விளக்கமத்தை தூக்கிட்டு வந்துடும்.
எதுக்கு அவரே செவனேன்னு இருக்கிற, அப்புறம் பொண்டாட்டி என்னைய வந்து என்ன கல்யாணம் ஆகலைல்ல?
இல்லை அவனுக்கு என்ன இன்னும் கல்யாணம் ஆகலை, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? வேற இல்லையா? கிடைக்கலையா? ஆ கிடைக்கல, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. ஏறி நின்னாங்க ஏறி தாண்டா மாமா, அந்த பால தப்பு தாண்டா,
எரிதாண்டா எரிதாண்டா மாமா, எழுத போல தப்பு தாண்டா.
ஏறி நானும் ஒழுப்பட்டுமா, பழத்தை நானும் பறிக்கட்டுமா, ஏறி நான்
எரி நல்லா ஒளி பட்டுமா மாமா, பழத்த நல்லா வாரி கெட்டுமா.
பொடு தானே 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 பொடு தானே நானே தானே.
ஒரு தானே நானே தன்னானே போடு தனா நானே தானே.
உன்னை நினைச்சு ஒரு ஒரு மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகு
நான் உன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி
நெஞ்சிலேயே கொடிடுமே பிரியமான கூடலையே
நாங்க பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமான கூடலியே.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சவுகலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சமகாலத்தை விரிச்சு வச்சேன்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சமத்துல.
நாங்க நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில. இன்னும் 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 உன்ட்ட பெருசா
உங்க அண்ணன் இதை தூக்க சொல்றாருமா? ஆ உங்க அண்ணன் ஆ
என்னது அது? எங்க அண்ணன் சொல்லுவாரு, பாக்குறதுல எங்க அண்ணன் பார்க்க மாட்டாரு.
மிருதங்காரதான் பாப்பாரு.
நீங்க ரெண்டு பேரும் தான் பாப்பீங்க.
ஆ இவங்களாம் கண்ணை முடிக்குவாங்களா?
ஏன் இப்ப நீங்க தானே கேக்குறீங்க, எல்லாம் தான் வைப்பாங்களா?
ஆ எல்லாரும் தான் பார்ப்பாங்க. அப்புறம் ஏன் தூக்குற தெரியுது இல்லை பாப்பான்னு?
இது தெரியாம போச்சு எனக்கு.
ஆ லூசோ
நல்ல பாம்பு லூசா
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில.
நான் வருவே சமத்து. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சாமத்துள்ள.
ஏ ஹே ஆஹா ஏ ஏ ஆஹா ஏ லபக் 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 லபக். நல்ல அம்மா அந்த பையன் சொல்றேன், அக்கா நீ ஏக்கா தனியா குத்திட்டு கிடக்குற, நான் வேணா துணைக்கு வர நினைக்கிறேன்.
ஆ ஆ
அந்த பல்லு போய் அங்க வாரு, பல்லு வச்சிருக்கான் பாரு எத்த தண்டின்னு,
யாரு? ஆமா டே நீனா? அப்புறம் யாரு? ஆ ஆடலையா?
அவரு.
நீ வேணா வந்து ஆட்டி விடு.
இன்ன வரைக்கும் ஆடுதே.
ஏய் கீழே தான் ஆடுது, மேலே ஆடலை.
ஆ
அவர் கரெக்டாக தான் சொல்றாரு. அவர் யார் தெரியுமா? எங்க சித்தப்பா.
உங்க சித்தப்பா.
அப்புறம் அப்படித்தானே சொல்லுவார்.
அப்ப நீ காசு கொடுத்து கூட்டி வந்திருப்ப, அதனால தான் இப்படி சொல்றாரு.
ஆ காசு கொடுத்ததேன், அவருக்கு காசு கொடுத்துருக்காருமா, அதனாலதான் பெருசாக எதிர்பார்க்குறாரு.
ஆ பெருசா எதிர்பார்க்கறது இத்த பெருசா இருக்குமா?
ஆ கொஞ்சம் மே அவ்வளோ பெருசு உனக்கு தானே தெரியும்.
ஆ நானா போய் பார்த்துக்கிட்டு வந்தேன்.
ஆ டேய் என்னத்தை சொல்ற நீ?
ஆ இல்லை இப்போ எதையும் தான்.
எதுவும் பேசணும். ஆட்டுமா மேலே பாசிலாம்.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சாமத்துல.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நாவரிவே சாமத்திலே. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நாவரிவே சாமத்திலே. சாமத்திலே. ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ.
இது மாதிரியே ஆட்டு.
என்னத்த இப்போ உங்க சித்தப்பாட கேட்டுக்கிறேன். ஆடு சாலையான ஆ உனக்கு சித்தப்பான எனக்கு என்ன வேணும்? மாமாய் மாமா அந்த மாமால வெக்கப்படுறாரா? ஆ ஆ பச்சை துண்டுக்கார மாமா வெத்தலைய நல்லா சவக்கு சவக்குன்னு போடுறீங்க மாமா. ஆ அவர்தான்
வெலை வெத்தலையே இப்படி போடுறாரு பார்த்துக்க.
வெத்தலையே இப்படி போடுறாரு. வீட்டில் பொண்டாட்டி என்ன பொடு போட மாட்டாரு. எதுக்கு? அப்புறம் அவர் ஆடையிலன்னு சொல்லையில மட்டும் எனக்கு எப்படி இருக்காது. ஆ அவரை தான் நான் பேசுனேன், வீட்டுக்காரம்மா பேசுனேன்.
ஆ இப்போ வேலையா?
நான் வேலையை சொல்கிறேங்க. ஆமாம் அது மாதிரி
ஆ ஒன்ஸ் மோர் அதே மாதிரி.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா வருவே சாமத்திலே.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மகனே,
ஏ நான் சூடானே மோகினி கை தீண்டாதே வாங்கனி
கை தீண்டாத வர்றியா மாமனே வர்றியா, வர்றியா மாமனே வர்றியா, இவளொட்டு கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போக வர்றியா மாமாவே வர்றியா, ஏ வர்றியா மச்சானே வர்றியா, நான் சூடான
வரியா மோகினி
கை தீண்டாத மகனே.
மாங்கனி. ஏஹே ஆஹா ஏஹே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
குத்துறாங்க.
அப்பா என்னது இப்போ ஆடுச்சான்னு கேட்போமா?
அந்து விழுந்துடாம.
ஆடுதில்ல வீட்டில் பொண்ணுட்ட கலப்பை உத வாங்கிறாத. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.